இந்த மது ஒழிப்பு மாநாடுல அனைத்து கட்சிகளும் பங்கேற்கலாம் திருமாவளவன் சொல்றாங்க. சனாதன சக்திகள் பங்கேற்க தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் பங்கேற்கணும்னு சொல்றாங்க.
இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கோம். ஏன் என்னோட தலைமையிலேயே நாகர்கோயிலில் மிகப்பெரிய ஒரு பெண்கள் மாநாடும், அதற்கு பின்பாக 2014 திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய மகளிர் மாநாடும் நாங்கள் நடத்தியிருக்கோம். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நாம் கோயம்புத்தூரில் கூட டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும்னு பல்வேறு போராட்டங்களை என் தலைமையிலேயே நடத்திகிட்டு இருக்கோம். திரு திருமாவளவன் அவர்கள் இப்போது கூட்டணியில் எந்த பிரச்சனைன்னு தெரியல. அதனால் பல்வேறு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுடைய பிரச்சனைகள், வேங்கை வயல் பிரச்சனை, இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல்கள், குறிப்பாக மாணவர்கள் மீதான தாக்குதல் எல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து தான் ஒரு புதிய அரசியல் சக்தி என்பதை நிரூபிப்பதற்காகவோ அல்லது கூட்டணியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல விரும்புவதற்காகவோ அவர் இம்மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்றுதான் பார்க்கிறோம். திரு திருமாவளவன் அவர்கள் சொல்கின்ற பூரண மதுவிலக்கு, மதுவிலிருந்து மக்களை காப்பாற்றுவது, பெண்களுடைய வாழ்க்கையில் அந்த துயரத்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பது என்று அதிகமாக அரசியல் கட்சியிலேயே இதற்கான பணிகளை செய்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான்.
மேடம், அமெரிக்காவுக்கு முதலீடுகளை இழுக்கிறதுக்கு முதல்வர் போயிருக்காரு, கோயம்புத்தூருக்கு நிதியமைச்சர் வர்றார், எப்படி மேடம்?
ஒரு அரசாங்கம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தங்களை என்கேஜ் பண்ணிக்க தான் வேணும். வெளிநாட்டு பயணம் என்பது தமிழகத்திற்கு பலன் கொடுப்பதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதில் வரவேற்கிறோம். மத்திய நிதியமைச்சர் இந்த பகுதி, குறிப்பாக கொங்கு மண்டல பகுதியில் அதிகமான வளர்ச்சிக்கு அவர் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்று நேற்று அல்ல, 2014 அவங்க வர்த்தகத்துறை அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து கடந்த 10 வருடங்களில் மத்திய நிதியமைச்சர் நேரடியாக மக்களை சந்தித்து துறைகளை சந்திப்பது, புதிய திட்டங்களை கொடுப்பது எல்லாமே கோயம்புத்தூருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றாக நாங்கள் பட்டியலிட முடியும். இன்று இராணுவ தளவாட உற்பத்தியிலே நம்முடைய பகுதி முன்னேறி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அவர்கள் இராணுவத்துறை அமைச்சராக இருக்கும்போது இங்கே வந்து கொடிசியாவுக்கு 20 கோடி கொடுத்து ஆராய்ச்சி அந்த சென்டரை வந்து முதல் முறையாக கொடுத்து அதற்கு பின்பாக காரிடாரை கொடுத்து இன்று நிதியமைச்சராக ஆனதுக்கு பின்னால் கூட 2000 நம்ம இதே 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, கொடிசியா அரங்கில் கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய் அளவுக்கு கடனுதவி திட்டத்தை இந்த பகுதிக்கு தான் கொடுத்தாங்க. இந்தியாவிலேயே மொத்தம் 4 இடத்துல தான் கொடுத்தாங்க, அதில் கோயம்புத்தூரும் ஒன்று. அதனால் இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியும் மத்தியில் இருக்கின்ற மோடி அவர்களுடைய அரசும் மத்திய நிதியமைச்சரும் உறுதுணையாக இருக்கிறார்கள்.
ஏற்கனவே இங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் வந்து LPA, pollution control, fire service இப்படி எல்லாருடைய நெருக்கடி காரணமாக இவங்க தனியாக ஒரு சட்டத்தை வச்சுட்டு அவங்க தொழில்துறையை உருவாக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படிங்கிற போது இதை நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா மேடம்?
மாநில அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நான் சட்டப்பேரவையில் பேசுகிறேன். சம்மந்தப்பட்ட அமைச்சர்களோடு நான் அதை பற்றி எடுத்து கூறுறேன். தேவை என்றால் நேரடியாகவே மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சரையும் நேரில் சந்தித்து பேசுகிறேன். இந்த பகுதியினுடைய தொழில் வளர்ச்சி என்பது வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, ஒட்டுமொத்த வளர்ச்சியிலே நாம் இப்போது வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்ற ஒரு நகராக நாம் இருக்கிறோம், மாவட்டமாக இருக்கிறோம். மாநில அரசு பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இப்போ ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னால் ஜிஎஸ்டியில் பிரச்சனை இல்லை, இடையில ரெய்டு வருது, இல்லை சம்மன் அனுப்புகிறாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்கிறாங்க, மோடி தான் காரணம், ஜிஎஸ்டி வந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட் காரணங்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு பயணம் அது. இதில் எது ஸ்டேட்டு பண்ணுது எது சென்டர் பண்ணுதுன்னு தெரியாமையே வேண்டுமென்றே எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே போடக்கூடிய ஒரு போக்கு அப்படிங்கிறது இருக்குது. இதில் இன்றைக்கி நடக்கிற நிகழ்ச்சியில் கூட அந்த மாதிரி எது வந்தாலுமே மாநில அரசின் கவனத்திற்கு ஒரு மக்கள் பிரதிநிதியாக நான் எடுத்து செல்வேன். அவர்கள் தவறு செய்தாலோ, அவர்கள் வேண்டுமென்றே இந்த பகுதியை புறக்கணித்தாலோ, அல்லது கமிஷனோ லஞ்சமோ இந்த மாதிரி வேறு ஏதோ விஷயத்துக்காக தொழில்துறையை அவர்கள் பாதிக்க செய்தாலோ நிச்சயமாக எங்களுடைய குரல் இந்த பகுதியினுடைய மக்களுக்காக இருக்கும்.
உறுப்பினர் சேர்க்கை ஒரு புறம் தீவிரமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் நடிகர் விஜய் தொடங்கின கட்சிக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்கள் அங்கே போய் சேர போகிறதா ஒரு தகவல் இருக்குது.
தகவல் தானே இருக்குது, சேரும்போது பதில் சொல்கிறோம். ரெண்டாவது, ஒரு உறுப்பினர் சேர்க்கை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கும்போது அதில் இயல்பாக ஒரு மாற்றத்தை விரும்புகிறவங்க இல்லை அவங்க மேலே தலைவர் மேலே பிடிச்சவங்க போய் சேர்றதுங்கிறது ஒரு இயல்பான விஷயந்தான். ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அந்த ரிசல்ட்டை பார்த்தீங்க. எப்படி வந்து ஒவ்வொரு தொகுதியிலையுமே, குறிப்பாக நம்முடைய பகுதியில் மிக நீண்ட காலம் பூத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கட்சியை கூட வீழ்த்தி இன்று பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில் வந்திருக்கு. அதனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை இயக்கமும் ரொம்ப வேகமாக நல்ல எண்ணிக்கையிலே இளைஞர்கள் தேடி வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் நாங்கள் பிஜேபியில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மிஸ்டு காலதை வந்து அவங்க அந்த டவுட்டு கேட்டுட்டு உள்ளே வந்து சேர்றதையும் பல்வேறு இடங்களில் நாங்கள் பார்க்குறோம்.
மியாவாக்கி காடு வந்து அமைச்சிருக்கீங்க சின்னதாக.
ஆமாம்,
ஆனால் அது வந்து பேஸ்கெட் பால் கிரவுண்டாக இருக்குது.
எது அதுதானே மோகன்குமாரோட தலைமையில் தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேஸ்கெட் பால் இந்த இடங்கிறத எங்களுக்கு ஸ்கூல் கொடுத்தது.
இல்லை, அது உபயோகம். இந்த ரீப்ளேஸ்மெண்ட்
மியாவாக்கி காடுக்கு இந்த இடத்த வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. பேஸ்கெட் பால் கிரவுண்டை அவங்க இன்னொரு நல்ல இடத்துல மாற்றுறதுக்கும் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
ஜிஎஸ்டி பேசும்பொழுது
இதை முதல்ல முடிச்சிடுறேன், சரியா? அதனால் பேஸ்கெட் பால் கிரவுண்டை, குழந்தைங்களோட விளையாட்டு இடத்த நாங்கள் எடுக்கல. இது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கிரவுண்டு. காடுகள் அப்படிங்கிறத ஒரு ஓரத்தில் கொடுக்க முடியாது, தானே சரியாக வரும். நடுவில் கொண்டு போய் காடு வைக்க முடியாது குழந்தைங்க விளையாடுற இடத்துல. பேஸ்கெட் பால் கிரவுண்டை அவங்க இன்னொரு இடத்துக்கு மாற்றுறாங்க.
ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் சேர்ந்து இது பண்ணாலுமே அதனுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குது, யார் இது இனிஷியேட் பண்ணுறாங்க, யார் கைடன் கீழே ஒன்று இருக்குது. மேக்ஸிமம் யூனியன் கவர்மெண்ட் பவர் இருக்கையில் ஜிஎஸ்டிங்கிற ப்ராப்ளத்தை அவங்க தான் பெருசளவு அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா?
அஃப்கோர்ஸ் ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைமை அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்தால் கூட ஒரு முடிவினை எடுக்கின்ற பொழுது ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநில நிதியமைச்சர்கள் அல்லது பிரதிநிதிகளோட சேர்ந்து தான் எடுக்க முடியும். தன்னிச்சையாக மத்திய அரசு ஜிஎஸ்டி வரியை விதிக்க முடியாது. அதனால் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலோட ஒப்புதல், அவர்களுடைய டிஸ்கஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபடி தான் நடந்துகிட்ருக்கு.
ஃபார்முலா கார் பந்தயம்,
செயல்படுத்துறது கூட ஜிஎஸ்டியில் ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது. அந்த அஃபீஷியல்ஸ் வந்து சில சமயம் பண்ணுற தப்புக்கள், அந்த ஸ்டேட் ஜிஎஸ்டிக்காரங்க பண்ணுற ஒரு சில குளறுபடிகள் ஒட்டுமொத்தமாக ஜிஎஸ்டின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குது.
மணிப்பூர் விவகாரம் பெரிய அளவில் உதாரணம்.
ஃபார்முலா 4 கார் பந்தயம் வந்து ஃபார்முலா 4 கார் பந்தயம் வந்து அடுத்த செப்டம்பரில் 14, 15 இங்கே கோவையில் நடத்த மாதிரி இருந்துச்சு.
வந்தார். அடுத்த கேள்வி.
மறுபடியும் சென்னைக்கு அதை மாற்றிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறோம்?
கார் பந்தயம் அப்படிங்கிறத மாநில அரசு உற்சாகப்படுத்துறதுலையோ அதை ஊக்குவிக்கிறதுலையோ தவறில்லை. ஏனென்றால் நம்முடைய தமிழகம் ஆசியாவிலேயே டெட்ராய்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியாக கார் உற்பத்தியில் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு, வியாபாரத்திற்கு அப்படின்னு வரும்போது இந்த கார் ரேஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபேக்டராக இருக்கும். அதே சமயம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ், கோயம்புத்தூருக்கு பல்வேறு பெருமைகள் இருக்குது. அதில் ஒரு பெருமை இந்தியாவினுடைய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கேபிட்டல் அப்படின்னா அது கோயம்புத்தூர். இது ரொம்ப நாள் வந்து கவனிக்கப்படாமல் இருக்கிறது. அப்படி ஒரு கார் ரேஸ் கோயம்புத்தூருக்கு வருதுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் வரவேற்பேன். ஆனால் அது பொதுமக்களையோ மற்ற எந்த ஒரு இருக்கின்ற எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை பாதிக்காத அளவு இருக்கணும். அப்படி ஒரு புதுசாக ஒரு ட்ராக் வந்து கோயம்புத்தூருக்கு வருதுன்னு சொன்னால் அது இன்னொரு விளையாட்டு. அதில் வந்து கோயம்புத்தூர் ஏற்கனவே நல்ல நிலையில் இருக்குது. அது இன்னுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கோயம்புத்தூர் நடத்தலான்ற மாதிரி கோரிக்கை எதுவும் வைப்பீங்களா?
நான் கோயம்புத்தூரில் எந்த நல்ல விஷயம் மாநில அரசு பண்ணாலும் அதை வரவேற்கிறேங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சர் இல்லை, அது ஃபார்முலா 4 பந்தயம் சென்னை மாற்றிட்டாங்க.
நான் அதுதான் சொல்லிட்டேனே, ஏற்கனவே மோட்டார் ஸ்போர்ட்ஸோட கேபிட்டலாக கோயம்புத்தூர் சிட்டி தான் இருக்குது. இதனோட அட்டென்ஷன் வெளியில் தெரியாமல் இருக்குது. அப்படி அவங்க வந்து இதை பிரபலப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் மாநில அரசு நிச்சயமாக அதை நாங்கள் வந்து வரவேற்போங்க.
ஏன்னா ராகுல் காந்தி
மணிப்பூர் விவகாரம் பெரிய அளவில் போயிட்டு இருக்குது, கலவரம்லாம் நடந்திருக்கு.
சொல்லுங்கள்.
இப்போ அங்கே பெண்கள்லாம் பெருமளவில் பாதிக்கப்பட்டதா தாக்கப்பட்டதா அந்த தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு எப்போ தீர்வு கிடைக்குங்கிற மாதிரி.
ஒரு குறிப்பிட்ட மாதம் குறிப்பிட்ட நாள் அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகளுக்கு சொல்ல முடியாது. ஆனால் பெருமளவு நிலைமை சீராகி கொண்டு தான் இருக்கிறது. அங்கே உங்களுக்கு தெரியும், அது அரசாங்கத்திற்கான பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் இரண்டு இனக்குழுக்களுக்கான பிரச்சனையாக பல்வேறு காலமாக கிட்டத்தட்ட நூற்றாண்டு பிரச்சனை அது.
புவியியல் அமைப்பும் வேறு மாதிரி இருக்கும். நம்ம மாதிரி பிளெயினாக வந்து ஃபோர்ஸை போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அது இருக்காது. பெரும்பகுதியாக காடுகள் இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் அரசு முடிந்தவரை பொதுமக்களுக்கு அங்கே வந்து ஒரு நார்மல் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நடந்தக்கூடிய பிரச்சனையும் மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் நேரடியாக கவனிச்சிட்ருக்காரு. நிலைமை வந்து பெருமளவு கட்டுக்குள் வந்து இயல்பு நிலைக்கு வந்திருக்காங்க. திருப்பியும் ஒரு சில இன்சிடென்ட் வந்திருக்கு. நிச்சயமாக அரசு தேவைப்பட்ட கவனத்தை கொடுக்கும்.
மேடம், தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
ராகுல் காந்தியுடைய
இந்த நிலைமையில வந்துட்டு நிறைய பெண்கள் கல்லூரி பெண்கள் மேலே வந்துட்டு பாலியல் புகாரும் நிறைய வந்துட்டு இருக்கு. இதை திசை திருப்புறதுக்காக தான் மகாவிஷ்ணு விஷயத்தை வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்துட்டு பூதாகரமாக வெடிக்க வச்சுச்சுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு
பாலியல் ரீதியான தொந்தரவுகள், சீண்டல்கள், குறிப்பாக கல்லூரிகளில் எனக்கே கூட தனிப்பட்ட தகவல்களை கொடுக்குறாங்க பெண்கள். எங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது, ஆனால் எங்களோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணாமல் எங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நேற்று கூட ஒரு மிக பிரபலமான கல்லூரியிலிருந்து மருத்துவக் கல்லூரி மாணவிகள் எனக்கு வந்து தகவல் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் உடனே நிர்வாகத்துக்கிட்ட பேசி அந்த குழந்தைங்களை பாதிக்காமல் அவங்க ஐடென்டிட்டி தெரியாமல் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது தமிழகத்தில் நீங்களே பார்க்குறீங்க, ஊடகம் ஒவ்வொரு நாளும் வந்து இங்கே எப்படி நடக்குது, பட்ட பகலில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வயதான முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போயிட்டுருக்கு. இது சம்மந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை கொடுத்துட்டே தான் இருக்கோம். அரசாங்கம் எந்த அளவுக்கு அதிகாரிகளை மாற்றி கொஞ்சம் காட்டுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை திசை திருப்புறாங்க. மகாவிஷ்ணு பிரச்சனையில் மத மாற்றம் செய்யக்கூடிய நபர்கள் பெருமையாக சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் மதம் மாற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி மதம் மாற்றுறாங்க? விருப்பப்பட்டு மதம் மாறுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றி மதம் மாற்றுபவர்களை பற்றியெல்லாம் அவர்கள் பெருமையாக பேசுவதையெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்கூலில் வந்து ஒருத்தர் பேசினார், அவர் பேசின விஷயத்தை நான் போய் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் இரண்டு விதமான நடவடிக்கை, சிறுபான்மை மக்கள்னால் ஒரு விதமான நடவடிக்கை. விநாயகர் சதுர்த்தி வந்தது. விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாட்டில் எத்தனை மக்கள் கொண்டாடுறாங்க? கோடிக்கணக்கான மக்கள் கொண்டாடுறாங்க. விநாயகர் சதுர்த்தி ஏதோ வேறு நாட்டோட பண்டிகையா? விநாயகர் அகவல் அப்படிங்கிறத நம்முடைய தமிழ் மூதாட்டி ஔவையார் கொடுத்தது. அந்த விநாயகர் சதுர்த்தி கூட மாநிலத்தோட முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மாட்டாருன்னா இதுதான் அவங்களோட மத சார்பின்மை. இதைத்தான் திருப்பி திருப்பி பேசுகிறோம். ஓட்டு வங்கிக்காக இன்னொரு மதத்துக்கு ஒரு வாழ்த்து, இன்னொரு மதத்துக்கு வாழ்த்து இல்லை. ஒரு மாநிலத்துடைய முதல்வர் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே.
அமெரிக்கா ராகுல் காந்தி பேசுகிற பேச்செல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவர் வந்து ஒரு
அவர் அமெரிக்காவில் போனாலும் இந்தியாவில் போனாலும் சம்மந்தம் இல்லாமல் உளறுவார் அப்படிங்கிறத திருப்பி ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கார்.
பல எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது ஏதோ கான்ஸ்டியூஷன் ஏதாவது பார்க்குறீங்க?
எனக்கு தெரியலீங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல.
Okay, thanks.
நன்றிப்பா.